வா சேகர், ஆபீஸ் படி ஏறி அலுத்து போன உன் உடம்புக்கும் மனசுக்கும் தெம்பு கொடுக்கறதுக்கு இந்த கடலையில நிறைய சத்து இருக்கு, சாப்பிடு.
சாரதாக்கா, எவ்வளவு நாளைக்கு தான் காசு கொடுக்காம உங்ககிட்ட கடையில வாங்கி சாப்பிடுறது?
என்ன சேகர் நீ, நான் என்னைக்காவது உங்ககிட்ட காசு கேட்டிருக்கேனா? நீ குடுக்கறப்ப வாங்கிக்கிறேன். இந்த சாப்பிடு. இந்த கடலையை சாப்பிட்டு தான் காந்தி நம்ம நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தாரு.
காந்தி சுதந்திரம் வாங்கி கொடுத்தாரு, வேலை வாங்கி தரலையே.
பாஸ்கரா, வாப்பா வா. என்ன விரக்தியா பேசுற? இந்த நாலு கடலை சாப்பிடு.
வேண்டாங்க்கா, ஏற்கனவே உங்ககிட்ட பாக்கி நிறைய ஏறி போச்சு.
பரவாயில்லப்பா, சாப்பிடு.
ம்,
அம்மா எப்படி இருக்காங்க?
வேலைக்காக நான் நாயா அலையறேன். அப்படி அலையறதுக்கு தெம்பு வேணுமே, அதுக்காக அவங்க தினமும் கல்லுடைச்சு எனக்கு கஞ்சி ஊத்திக்கிட்டு இருக்காங்க.
என்னாச்சுமா? என்னாச்சு? என்னாச்சுமா? போய் தண்ணி கொண்டு வா. இந்த கொண்டு வரேன்.
ஏன் சூப்பர்வைசர், காலையில பொழுது விடிஞ்சு பொழுது சாயிர வரைக்கும் இருமற வேலையை தவிர எந்த வேலையும் இந்த அம்மா செய்யறதில்ல. இதெல்லாம் வேலைக்கு இருந்த கம்பெனிக்கு என்ன லாபம்? இந்த பாரு, வேலை செஞ்ச வரைக்கும் கணக்கு பார்த்து இந்த அம்மா முதல்ல வீட்டுக்கு அனுப்பு.
எத்தனை தடவை சொன்னாலும் கேட்க மாட்டேன். தள்ளாத வயசுல நீ ஏத்த வேலைக்கு போனோம்? உடம்பு தாங்குமா? நீ வேலைக்கு போலன்னு இப்ப யார் அழுதா?
என்னம்மா அப்படி கேக்குற? நான் வேலைக்கு போகலைன்னா அவனுக்கு ஒரு வேளை சோறு யாருமா போடுவாங்க? பெரிய படிப்பு படிச்சுட்டு வேலைக்காக அலையிறான். கடவுள் கண்ணை துறக்கல. நானும் வேலைக்கு போகலைன்னா அவன் வேலை தேடி வெளியே போகணும்னா அவனுக்கு பஸ்ஸுக்கு யாருமா காசு கொடுப்பா? அவனுக்கு ஒரு நல்ல வேலை கிடைச்சிருச்சுன்னா நான் நிம்மதியா கண்ணை மூடிடுவேன்.
அம்மா, அம்மா, எனக்கு வேலை கிடைச்சிடுச்சுமா. இனிமே நீ இந்த மாதிரி கஷ்டப்பட வேண்டாம்.
ராசா, எஸ்மாவா, உனக்கு வேலை கிடைச்சிருச்சா?
ஆமாம்மா.
ராசா, என் பிரார்த்தனை எல்லாம் வீண் போகல.
என்னம்மா அது, உடம்பெல்லாம் இப்படி கொதிக்குது?
கவலைப்படாதடா, நான் அவ்வளவு சீக்கிரம் போயிட மாட்டேன். உனக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சு உங்களுக்கு ஒரு மகன் பிறந்து அவ என்ன படாத பாடுபடுத்தினதுக்கு அப்புறம்தான் இந்த கட்டை போகும்.
சும்மா இருங்கம்மா. கஸ்தூரி, அம்மா உடனே ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போ.
நீங்க போட்ட இன்டென்ட் படி நம்ம ஆஸ்பத்திரிக்கு என்னென்ன மருந்து தேவையோ எல்லாத்தையும் கொண்டு வந்திருக்கேன் சார்.
Good, very good. அப்போ இந்த மருந்தை எல்லாம் நம்ம நமச்சிவாயம் வீட்டுல வச்சுட்டு அங்க இருக்கிற மருந்தை எல்லாம் நம்ம ஆஸ்பத்திரி வேன்ல இங்க கொண்டு வந்து வச்சிருங்க.
வாத்தியார, பாப்பா அவங்க எல்லாம் யாரு?
ஏன் மூஞ்ச பார்த்தா தெரியல? ஏய், உன்ன சொல்லி குத்தம் இல்லடா. A vitamin, B vitamin, C vitamin எல்லாம் கலந்து கொடுக்கிற ஜெயில் சாப்பாடுல யாருன்னா கொழுப்புல நீ பேசுற.
சாப்பாடு போட்டு என்ன சார் பிரயோஜனம்? ராத்திரி ஆனா ஒரு ஆஃபம், காலையில ரெண்டு கட்டு பீடியும் கொடுத்தீங்கன்னா நான் வெளியில போனா ஏண்டா பேமானின்னு கேளுங்க சார்.
உன்னை பேமானின்னு கூப்பிடுறதுக்கு அவ்வளவு செலவு பண்ணுமா? போட்டா பேமானி.
பத்து பைசா பீடி கோசரம் அந்த ஆட்டி எங்கிற இந்த அப்படி.
ஏண்டி சிகரெட் கூட குடிப்பியா நீ?
என்ன மாமா அப்படி கேட்ட? கத்து கொடுத்ததே நீதானே.
ஐயோ, சத்தம் போடாத, சத்தம் போடாத.
இப்ப தண்ணி கூட போடுவேனே.
ஐயோ, இந்த கோலத்துல நின்னுமுன்னா வர்ற எஸ்ஐ உங்களை ரிலீஸ் பண்ணிட்டு என்ன உள்ள தள்ளிடுவாண்டி. எர்ரி கைய எர்ரி.
ரொம்ப தான் அலட்டிக்கிற.
திமிருடி உங்களுக்கு. உங்களை ஃபைன் பண்ண மட்டும் பத்தாது, ஜெயிலையும் தள்ளணும். தள்ளுறேன்.
முதல்ல அதை செய்யுங்க. உங்களை கையெடுத்து கும்பிடுறேன். ஏற்கனவே என் உடம்பு பாதி அழுகி போயிருக்கு. ஜெயில இருந்தாலாவது உடம்பும் தேரும், மனசுக்கு ஆறுதலா இருக்கும்.
யாரு இவங்க?
இரவு ராணிங்க சார். மாச கடைசி பாருங்க, கேஸ் வேணும், அதனால ரைட் பண்ணிட்டு வந்தேன்.
கேஸுக்காக ரைட் பண்ணியா இல்ல உனக்கு மாமூல் வேணுங்கிறதுக்காக ரைட் பண்ணியா?
மாசம் ஒன்னாம் தேதி சம்பளம் வாங்குற மாதிரி மாச கடைசியில மாமூல் வாங்குறது இந்த ஸ்டேஷன் வழக்கம் சார்.
Shut up. இப்படி பேச உனக்கு வெக்கமா இல்ல? இவங்க உடம்பத்தான் விக்கிறாங்க, ஆனா நீங்க மனசாட்சியும் சட்டத்தையும் சேர்த்துல வைக்கிறீங்க. ஜனக், இந்த பொண்ணை உடனே ஆஸ்பத்திரி கொண்டு போய் சேர்த்துரு.
சார், நமக்கு எதுக்கு சார் இந்த வம்பெல்லாம்? வேணும்னா அவங்க எஜமானி வீட்டுக்கு அனுப்பிச்சிடலாம் சார்.
வேண்டாங்க, அந்த நரகத்துக்கு திருப்பி என்ன அனுப்பிச்சிடாதீங்க.
யார் இவங்க எஜமானி?
அன்னபூரணி சார். இது மாதிரி அபலை பெண்களுக்கெல்லாம் கண் கண்ட தெய்வம் கற்பக சோலை. தார் ரோடு போறதுல இருந்து தனி அதிகாரி அப்பாயின்மெண்ட் வரைக்கும் அந்த வீட்டுல தான் முடிவு எடுக்கிறாங்க. இந்த மாவட்டத்துக்கு தலைமை அலுவலகமே அந்த வீடு தான்.